Little Flower Convent Higher Secondary School for the Blind என்கின்ற ஒரு மிக சிறந்த கல்வி அமைப்பின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 93வது ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இங்கே சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு மரியாதைக்குரிய டாக்டர் வித்யாதுரை அவர்களே, பெருமதிப்பிற்குரிய திருமதி கீதா ராஜு அவர்களே, பெருமதிப்பிற்குரிய திரு சுரேஷ் தசரதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர் பெருமக்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டை பொறுத்தவரை நான் ஒரு 20க்கும் மேற்பட்ட முறை வந்திருப்பேன். சென்னை மாநகரின் மேயர் பொறுப்பேற்றிருந்த சமயத்திலும் அதற்கு முன்னாலும் இந்த பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் திங்கள் 1ஆம் தேதி அன்றைக்கு தவறாமல் வரும் பழக்கத்தை கொண்டிருந்தேன். நான் மட்டுமல்ல, மாண்புமிகு இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர் அவர்களுடைய பிறந்த நாளில் இந்த குழந்தைகளோடு தான் கேக் வெட்டி இந்த குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடும் பழக்கத்தை தொடர்ச்சியாக பெற்றிருந்தார். அப்படி அவர் கலந்து கொள்ளுகிற அந்த நாளில் நாங்களும் அவருடன் இந்த பள்ளியில் நடைபெறுகிற அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுகிற அந்த தொடர் வழக்கத்தை பெற்றிருந்தோம். அப்படி பல முறை இந்த பள்ளிக்கு வருகிற அந்த வாய்ப்பு என்பது எங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைத்துக் கொண்டிருந்தது. அதேபோல் நான் சென்னை மாநகரின் மேயராக பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த சமயத்தில் இந்த பள்ளியைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் வைத்த கோரிக்கை, இங்கே பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவியர் தங்கும் விடுதி ஒன்று புதிதாக கட்டித்தரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தார்கள். இது அரசு உதவி பெறுகிற பள்ளி என்றாலும் இங்கே சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் அதை செய்ய முடியும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் அன்றைய துணை முதல்வர், இன்றைக்கு முதல்வர் அவரிடத்தில் வைத்த கோரிக்கையை முதல்வர் அவர்கள் உடனடியாக ஏற்று தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதி, மத்திய சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி என்று 2 அந்த தொகுதி மேம்பாட்டு நிதிகளை ஒருங்கிணைத்து ஏறத்தாழ 2 கோடி ரூபாய் செலவில் இங்கே ஒரு விடுதியை கட்டி அந்த கட்டிட திறப்பு விழாவுக்கு நானும் மேயர் பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் அந்த திறப்பு விழாவுக்கு மாண்புமிகு துணை முதல்வரோடு கலந்து கொள்ளுகிற அந்த வாய்ப்பை பெற்றேன். இப்படி பல முறை இந்த பள்ளிக்கு வருகிற அந்த வாய்ப்பு என்பது தொடர்ச்சியாக எனக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கும் இந்த பள்ளியில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளும் இந்த வாய்ப்பு என்பது எனக்கு தினந்தோறும் ஏராளமான வாய்ப்புகள் பல்வேறு இடங்களில் கலந்து கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைத்தாலும் இந்த பள்ளியில் நான் கலந்து கொள்ளும் இந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் எனக்கு கிடைத்திருக்கும் அரும்பெரும் வாய்ப்புகளில் ஒன்று என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்துக் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டு இந்த நிகழ்ச்சிக்கு சற்று காலதாமதமாக வர நேர்ந்தது. நம்முடைய தலைமை ஆசிரியரிடத்தில் நான் சொல்லும் போது 10 அல்லது 11 எத்தனை மணிக்கு நீங்கள் சொல்லுகிறீர்களோ அத்தனை மணிக்கு வருகிறேன் என்று சொல்லிதான் இதற்கான ஒப்புதலை அளித்தேன். ஆனாலும் இன்று காலை இன்னொரு நிகழ்ச்சி தவிர்க்க முடியாத நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி குறித்து நீங்கள் கேள்விப்பட்டால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு சலுகைகளின் மூலம் இன்றைக்கு அவர்களை உயர்கல்வியில் பயில்வதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்த மாணவியர் உயர்கல்விகளில் குறிப்பாக IIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்கு ஒருவர் கூட இல்லாத நிலை என்பது இருந்தது. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரே ஒருவர் மட்டுமே இந்தியாவின் உயர்கல்வி நிறுவனத்திற்கு சேருகிற வாய்ப்பு தமிழக அரசு பள்ளி மாணவர்களில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நிலை என்னவென்றால் 447 அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் இன்றைக்கு உயர்கல்வியில் சேர்வதற்குரிய வாய்ப்புகள் இன்றைக்கு கிடைத்து அவர்களுக்கான அந்த ஆணைகள் தருகிற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டேன். IIT போன்ற நிறுவனங்களில் மட்டுமல்ல, நிப்ட் போன்ற நிறுவனங்களில் மட்டுமல்ல, இன்றைக்கு வெளிநாடுகளில் இருக்கிற தைவான், ஜப்பான், மலேசியா போன்ற வெளிநாடுகளிலும் ஒரு 14 மாணவர்கள் தமிழ்நாட்டின் இந்த அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் வெளிநாடுகளிலும் சென்று படிப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கான பயண செலவையும் படிக்கும் செலவையும் அரசே பொறுப்பேற்று இன்றைக்கு அந்த மாணவர்களுக்கும் அந்த ஆணைகள் தருகிற நிகழ்ச்சி. எனவே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விட்டுதான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். அந்த நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு என்னவென்றால், நீங்கள் உண்மையில் மகிழும்படியான ஒரு சிறப்பு, அந்த 447 மாணவ மாணவியர்களில் 40 மாணவர்கள் மாற்றுத்திறனாளி மாணவர்கள்.
இந்த அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேர வாய்ப்பு கிடைத்த 447 பேரில் 40 பேர் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படியானால் தமிழ்நாட்டின் அரசு பள்ளிகளில் இருந்து உயர்கல்வி பயில செல்பவர்கள் ஏறத்தாழ 10% பேர் மாற்றுத்திறனாளிகளுக்குமாக அந்த வாய்ப்பு இன்றைக்கு அரசின் சார்பில் கிடைத்திருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இங்கே கூட நாங்கள் வருகிற போது ஒரு அற்புதமான தலைப்பில் நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. இயற்கையின் மொழியில் இறையின் வழியில் என்று ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தீர்கள். இந்த நிகழ்ச்சியை அநேகமாக நாங்கள் ஒரு 5-10% குறைத்து பார்த்திருப்போம், முழுமையாக பார்த்திருக்கிறோம் என்று கருதுகிறோம். கருப்பொருள் விளங்குகிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சியின் இறுதி பகுதியை நாங்கள் பார்த்தோம். இன்னைக்கு எது தேவையோ அது பற்றிய ஒரு அற்புதமான நாடகம். இந்த குழந்தைகள் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளாக இருந்தாலும் இந்த சமூகத்தின் மேல் அவர்கள் கொண்டிருக்கிற பார்வை என்பது பாராட்டுக்குரிய பார்வை என்பதை இந்த நாடகம் இன்றைக்கு வெளிப்படுத்தியது. அண்மையில் வயநாடு ஒரு சோக சம்பவம் நம்மை உலுக்கி எடுத்துக் கொண்டிருக்கிறது. 200க்கும் மேற்பட்டவர்கள் மண்ணுக்குள் புதைந்து போயிருக்கிறார்கள். இன்னமும் ஆயிரக்கணக்கானவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கானவர்கள் முகாம்களில் தங்கி இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை பறிகொடுத்து விட்டு பரிதாபகரமான நிலையில் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அதற்கு என்ன காரணம் என்று பல்வேறு சமூக ஊடகவியலாளர்கள் இன்றைக்கு தங்களுடைய கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார்கள். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் மிகப்பெரிய அடர்ந்த வனமாக இருந்த வயநாடு இன்றைக்கு தேயிலை தோட்டமாகவும் காப்பி தோட்டமாகவும் ரப்பர் மரங்கள் நிறைந்த தோட்டமாகவும் மாற்றினார்கள், மாற்றி காட்டினார்கள். வெளிநாடுகளிலிருந்து குறிப்பாக ஆங்கிலேயர்கள் இந்த பகுதிக்கு வந்தபோது அதை அடர்ந்த வனப்பகுதியை அழித்து பணப்பயிர்களை வளர்க்க செய்து அங்கே இயற்கையை அழித்ததன் மூலம் இன்றைக்கு அந்த மண்ணெல்லாம் இன்றைக்கு வேறு மாதிரியான ஒரு மண்ணாக மாறி பெரிய அளவிலான ஒரு 30 சென்டிமீட்டர் 38 சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரே நாளில் மழை பொழிந்தால் தாங்க முடியாத அளவுக்கு அந்த மண் இறுக்கம் குறைந்து இலகி அது பெரிய அளவில் ஒரு இன்றைக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற வகையில் சமூக ஆர்வலர்கள் இயற்கை மீது பற்றுள்ளவர்கள் சொல்லுகிற போது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. ஒரு அடர்ந்த வனப்பகுதி இன்றைக்கு காங்கிரீட் ஜங்கலாக மாற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. வயநாடு மட்டுமல்ல, உலகின் பல்வேறு இடங்களில் அடர்ந்த வனப்பகுதிகளை அழித்து பசுமையை ஒழித்து காங்கிரீட் காடுகளை வளர்க்கிற முயற்சியில் மனித சமூகம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இது போன்ற பேரிடர்களை நாம் அவ்வப்போது சந்திக்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் திமுக கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் ஒரு செய்தியினை சொன்னார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற பசுமை பரப்பு என்பது 22.78% இருக்கிறது. ஒரு நாட்டின் பசுமை பரப்பு எவ்வளவு இருக்க வேண்டும் என்று சொன்னால் 33% இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டின் பசுமை பரப்பு என்பது 22.78. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு 10 ஆண்டு காலத்தில் இந்த பசுமை பரப்பை 25% உயர்த்துவோம் என்றார்கள். எல்லோரும் கூட நினைத்தார்கள் 2.28% உயர்த்துவதற்கு 10 ஆண்டுகள் ஆகுமா என்று நினைத்தார்கள். இந்த 2.28% என்பது ஏறத்தாழ 7.5 லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் மரங்களை நட்டால் மட்டுமே இந்த 2% உயரும் என்கின்ற வகையில் இயற்கைக்கு இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பசுமை பரப்பை உயர்த்தும் அந்த பணியில் ஈடுபட்டு பெரிய அளவில் இன்றைக்கு வெற்றியும் கண்டு கொண்டிருக்கிறார். எனவே அத்தகைய சூழலுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் அளிக்கிற வகையில் இந்த லிட்டில் ஃபிளவர் கான்வென்ட்டை சேர்ந்த மாணவ மாணவிகள் இயற்கையின் மொழியில் இறையின் வழியில் என்கின்ற அந்த மகத்தான ஒரு சிறப்புக்குரிய ஒரு அர்த்தம் பொதிந்த நாடகத்தை இங்கே நடத்தி இன்றைய தேவையை சமூகத்துக்கு விளக்கி காட்டியிருப்பது என்பது உண்மையில் பாராட்டுக்குரியது. எனவே இந்த சிறப்பான காரியத்தை செய்திருக்கிற இந்த அமைப்புக்கு, இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளி தொடங்கப்பட்ட 98 ஆண்டுகள் முடிவடைந்திருக்கிறது. 93வது ஆண்டு விழாவை நடத்தி கொண்டிருந்தாலும் பள்ளியின் வயது என்பது 98 என்று பெருமதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்கள் சொன்னார்கள். மிக விரைவில் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நூற்றாண்டை காணவிருக்கிற சென்னையின் பிரதான அடையாளங்களில் லிட்டில் பிளவர் கான்வென்ட் ஒன்று. சென்னையின் பிரதான அடையாளங்களில் லிட்டில் பிளவர் கான்வென்ட் என்று சொல்வதை காட்டிலும் தமிழகத்தின் மிக முக்கியமான அடையாளங்களில் லிட்டில் பிளவர் கான்வென்ட் ஒன்று என்பதை இன்றைக்கு நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறேன். அண்ணா மேம்பாலம் அருகில் சென்னையின் பிரதானமான மையப்பகுதியில் அமைந்திருக்கிற இந்த லிட்டில் பிளவர் கான்வென்ட் உண்மையிலேயே சென்னைக்கும் தமிழகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் புகழ் சேர்க்கும் அமைப்பு. செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களுக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கும் படிப்பையும் அவர்கள் சமூகத்தில் எதிர்காலத்தில் சிறந்து வாழ்வதற்குமான மிக சிறந்த வழிகாட்டுதலை, மிக சிறந்த கல்வியை வழங்கிக் கொண்டிருக்கிற இந்த அமைப்பின் நிர்வாகத்திற்கு என்னுடைய மனங்கனிந்த பாராட்டுக்களை தெரிவித்து, நூற்றாண்டு விழாவுக்கு சொன்னேன் நான் தலைமை ஆசிரியரிடத்தில், நூற்றாண்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுங்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை அணுகி அவரிடத்தில் நீங்கள் தேதி கேட்டால் இந்த பள்ளிக்கு அவர் மறுக்கவே மாட்டார். காரணம், இந்த பள்ளியை தன்னுடைய சொந்த பள்ளியாக கருதுவர் நம்முடைய முதல்வர். எனவே நூற்றாண்டு விழாவில் நாங்களும் ஒரு ஓரமாக நின்று இந்த நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை எங்களுக்கும் தாருங்கள் என்று கேட்டு சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.